Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேவை அதான் இடியாப்பம், அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இடியாப்பம் நம்ம வீட்டிலேயே கூட செய்யலாம். பச்சரிசியில் அந்த இடியாப்பம் புளியறதை வச்சு செய்யலாம். இப்போ சேவை வந்து பேக்கெட்லேயே விற்கிது. அதில் நான் வாங்கி பேக்கெட்டில் தான் வாங்கி செய்கிறேன். நான் பார்த்திங்கன்னா 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு, எண்ணெய் ஊற்றிட்டு 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை நல்லா வந்து உப்பும் மிளகுத்தூளும் போட்டு இந்த மாதிரி முட்டை பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறேன். கூட கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை. கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ப்ரௌன் கலரில் கடலைப்பருப்பு வந்ததுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்னதாக பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், வரமிளகா. அதை வந்து 2ஆக பிச்சு நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டானா நம்மளுக்கு மஞ்சள் கலரில் வரும் இல்லையா, அதுக்காக. இல்லைன்னா வெள்ளையாகவே இருக்கும் சேவை. அதனால் மஞ்சள் கலரில் வரணுன்றதுக்காக நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போது 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் 2ஆக பிச்சு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து முட்டை பொரியல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, முட்டையை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் நான் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நான் 2 பேக்கெட் வந்து சேவை வாங்கி வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கலரி விடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டிங்கன்னா நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை, ஃபுல்லாக வச்சிடாதீங்க, அதனால் நம்மளுக்கு அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கலரி விடுங்க.
நல்லா பொறுமையாக கலரி விட்டிங்கன்னா அடியிலேருந்து எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். பாருங்கள் சூப்பராக. அதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி தூவி விட்டுக்கிறேன். பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சேவை. அவ்வளோதான். அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு நான் சட்னி வச்சுருக்கேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.